ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் கணேச தமையனே போற்றி. ஓம் முக்கண் மைந்தனே போற்றி. ஓம் பார்வதி புதல்வனே போற்றி. ஓம் அழகனே போற்றி. ஓம் அருவே போற்றி. ஓம் திருவே போற்றி. ஓம் உருவே போற்றி. ஓம் அப்பனே போற்றி. ஓம் திரு ஐயா போற்றி. ஓம் ஆதியின் ஆதியே போற்றி. ஓம் ஆறுபடையோனே போற்றி. ஓம் ஆறுமுகத்தோனே போற்றி. ஓம் அநாதி தெய்வமே போற்றி. ஓம் இச்சை தெய்வமே போற்றி. ஓம் கிரியாசக்தியே போற்றி. ஓம் ஞான சக்தியே போற்றி. ஓம் இறைவனின் இறைவா போற்றி. ஓம் ஈசனின் மைந்தா போற்றி. ஓம் நேசப்பிரியனே போற்றி. ஓம் உத்தமநாதனே போற்றி. ஓம் உயிரின் உயிரே போற்றி. ஓம் உணர்வின் உணர்வே போற்றி. ஓம் உமையவளின் பாலகனே போற்றி. ஓம் எளிமையான தெய்வமே போற்றி. ஓம் எண்குணநாதனே போற்றி. ஓம் ஏகனே போற்றி. ஓம் அநேகனே போற்றி. ஓம் பேரொளியே போற்றி. ஓம் சுடரொளியே போற்றி. ஓம் ஞான ஒளியே போற்றி. ஓம் கந்த மனமே போற்றி. ஓம் கடம்பனே போற்றி. ஓம் கருணை மூர்த்தியே போற்றி. ஓம் காவலனே போற்றி. ஓம் கார்த்திகேயனே போற்றி. ஓம் குகனே போற்றி. ஓம் குமரா போற்றி. ஓம் குரவா போற்றி. ஓம் சரவண பவனே போற்றி. ஓம் சண்முகநாதனே போற்றி. ஓம் சத்தியசீலனே போற்றி. ஓம் சிட்டானே போற்றி. ஓம் சிவக்கொழுந்தே போற்றி. ஓம் காரிய சித்தே போற்றி. ஓம் முக்தி தெய்வமே போற்றி. ஓம் தலைவனின் தலைவா போற்றி. ஓம் குன்றின் தலைவா போற்றி. ஓம் தவப்புதல்வா போற்றி. ஓம் தணிகை முருகா போற்றி. ஓம் சூரனே போற்றி.
ஓம் சங்கீதமே போற்றி. ஓம் சுப்பிரமணியனே போற்றி. ஓம் செந்தமிழ் நாதனே போற்றி. ஓம் சேவல் கொடியோனே போற்றி. ஓம் ஞான பண்டிதனே போற்றி. ஓம் உற்ற துணையே போற்றி. ஓம் நடுநிலை தெய்வமே போற்றி. ஓம் என் குருநாதனே போற்றி. ஓம் நல்லோய் தெய்வமே போற்றி. ஓம் மறைபொருள் வேதமே போற்றி. ஓம் சக்தி பாலகனே போற்றி. ஓம் நித்திய தெய்வமே போற்றி. ஓம் பொன்மேனியனே போற்றி. ஓம் நிமலா போற்றி. ஓம் பூரண தெய்வமே போற்றி. ஓம் புலவா போற்றி. ஓம் மன்னரின் மன்னா போற்றி. ஓம் மயில் வாகனனே போற்றி. ஓம் மனக்கோளா போற்றி. ஓம் மறைபொருளே போற்றி. ஓம் மாசில்லா தெய்வமே போற்றி. ஓம் திருமால் மருகா போற்றி. ஓம் முருகா போற்றி. ஓம் முதல்வா போற்றி. ஓம் முத்தையா போற்றி. ஓம் வரதா போற்றி. ஓம் விசாகா போற்றி. ஓம் விதியே போற்றி. ஓம் விதியே போற்றி. ஓம் என் கதியே போற்றி. ஓம் பரபிரம்மனே போற்றி. ஓம் ஆண்டியாய் நின்றவனே போற்றி. ஓம் ஞானப்பழ பிரியனே போற்றி. ஓம் செந்தில் வேலவனே போற்றி. ஓம் சூரனை அழித்தவனே போற்றி. ஓம் எம்பிரான் குருவே போற்றி. ஓம் வள்ளி மணவாளனே போற்றி. ஓம் சோலையின் செல்வா போற்றி. ஓம் சகல சுகம் தருபவனே போற்றி. ஓம் ஒழுக்கம் அருள்பவனே போற்றி. ஓம் உடல் நலம் காப்பவனே போற்றி. ஓம் செருக்கினை அறுப்பாய் போற்றி. ஓம் சினம் காணம் காப்பாய் போற்றி. ஓம் அறம்பொருள் இன்பமே போற்றி. ஓம் சகலமும் நீயே போற்றி. ஓம் வள்ளி மணாளனே போற்றி. ஓம் மயில்வாகனனே போற்றி. ஓம் சேவல் கொடியோனே போற்றி. ஓம் சக்தி வேலனே போற்றி.
ஓம் அடியார்களின் மனனே போற்றி. ஓம் சத்திய தெய்வமே போற்றி. ஓம் நீக்கமற நிறைந்த தெய்வமே போற்றி. ஓம் பன்னிரு கரத்தோனே போற்றி. ஓம் சகல செல்வம் அருள்வாய் போற்றி. ஓம் சூன்யம் மறுப்பாய் போற்றி. ஓம் தடைகளை உடைப்பாய் போற்றி. ஓம் சித்தர்களின் சித்தனே போற்றி. ஓம் அடியார்களின் பக்தியே போற்றி. ஓம் கருணை கடலே போற்றி. என் மனதின் குடிகொண்ட நீக்கமற நிறைந்த தெய்வமான என் முருகனை நாளும் வணங்கிட சகல துன்பங்களும் நீங்கி வெற்றி தரும் வேலனை வணங்கி வீரம் தரும் வேலனை வணங்கி சகல செல்வமும் சகல ஞானமும் சகல ஆயுளும் சகல ஆரோக்கியமும் சக்தியான ஞானவேலனை வணங்கிட கந்தனின் அருள்வேலனை வணங்கிட முக்கண்ணின் திருவேலினை வணங்கிட திருமாலன் பிரியமானவனாகிய கணபதியின் தமையனாகிய வெற்றி வேலனுக்கு போற்றி போற்றி. ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் கணேச தமையனே போற்றி. ஓம் முக்கண் மைந்தனே போற்றி. ஓம் பார்வதி புதல்வனே போற்றி. ஓம் அழகனே போற்றி. ஓம் அருவே போற்றி. ஓம் திருவே போற்றி. ஓம் உருவே போற்றி. ஓம் அப்பனே போற்றி. ஓம் திரு ஐயா போற்றி. ஓம் ஆதியின் ஆதியே போற்றி. ஓம் ஆறுபடையோனே போற்றி. ஓம் ஆறுமுகத்தோனே போற்றி. ஓம் அநாதி தெய்வமே போற்றி. ஓம் இச்சை தெய்வமே போற்றி. ஓம் கிரியாசக்தியே போற்றி. ஓம் ஞான சக்தியே போற்றி. ஓம் இறைவனின் இறைவா போற்றி. ஓம் ஈசனின் மைந்தா போற்றி. ஓம் நேசப்பிரியனே போற்றி. ஓம் உத்தமநாதனே போற்றி. ஓம் உயிரின் உயிரே போற்றி. ஓம் உணர்வின் உணர்வே போற்றி. ஓம் உமையவளின் பாலகனே போற்றி. ஓம் எளிமையான தெய்வமே போற்றி. ஓம் எண்குணநாதனே போற்றி. ஓம் ஏகனே போற்றி. ஓம் அநேகனே போற்றி. ஓம் பேரொளியே போற்றி.
ஓம் சுடரொளியே போற்றி. ஓம் ஞான ஒளியே போற்றி. ஓம் கந்த மனமே போற்றி. ஓம் கடம்பனே போற்றி. ஓம் கருணை மூர்த்தியே போற்றி. ஓம் காவலனே போற்றி. ஓம் கார்த்திகேயனே போற்றி. ஓம் குகனே போற்றி. ஓம் குமரா போற்றி. ஓம் குரவா போற்றி. ஓம் சரவண பவனே போற்றி. ஓம் சண்முகநாதனே போற்றி. ஓம் சத்தியசீலனே போற்றி. ஓம் சிட்டானே போற்றி. ஓம் சிவக்கொழுந்தே போற்றி. ஓம் காரிய சித்தே போற்றி. ஓம் முக்தி தெய்வமே போற்றி. ஓம் தலைவனின் தலைவா போற்றி. ஓம் குன்றின் தலைவா போற்றி. ஓம் தவப்புதல்வா போற்றி. ஓம் தணிகை முருகா போற்றி. ஓம் சூரனே போற்றி. ஓம் சங்கீதமே போற்றி. ஓம் சுப்பிரமணியனே போற்றி. ஓம் செந்தமிழ்நாதனே போற்றி. ஓம் சேவல் கொடியோனே போற்றி. ஓம் ஞான பண்டிதனே போற்றி. ஓம் உற்ற துணையே போற்றி. ஓம் நடுநிலை தெய்வமே போற்றி. ஓம் என் குருநாதனே போற்றி. ஓம் நல்லோய் தெய்வமே போற்றி. ஓம் மறைபொருள் வேதமே போற்றி. ஓம் சக்தி பாலகனே போற்றி. ஓம் நித்திய தெய்வமே போற்றி. ஓம் பொன்மேனியனே போற்றி. ஓம் நிமலா போற்றி. ஓம் பூரண தெய்வமே போற்றி. ஓம் புலவா போற்றி. ஓம் மன்னரின் மன்னா போற்றி. ஓம் மயில் வாகனனே போற்றி. ஓம் மணக்கோலா போற்றி. ஓம் மறைபொருளே போற்றி. ஓம் மாசில்லா தெய்வமே போற்றி. ஓம் திருமால் மருகா போற்றி. ஓம் முருகா போற்றி. ஓம் முதல்வா போற்றி. ஓம் முத்தையா போற்றி. ஓம் வரதா போற்றி. ஓம் விசாகா போற்றி. ஓம் விதியே போற்றி. ஓம் விதியே போற்றி. ஓம் என் கதியே போற்றி. ஓம் பரபிரம்மனே போற்றி. ஓம் ஆண்டியாய் நின்றவனே போற்றி. ஓம் ஞானப்பழ பிரியனே போற்றி.
ஓம் செந்தில் வேலவனே போற்றி. ஓம் சூரனை அழித்தவனே போற்றி. ஓம் எம்பிரான் குருவே போற்றி. ஓம் வள்ளி மணவாளனே போற்றி. ஓம் சோலையின் செல்வா போற்றி. ஓம் சகல சுகம் தருபவனே போற்றி. ஓம் ஒழுக்கம் அருள்பவனே போற்றி. ஓம் உடல் நலம் காப்பவனே போற்றி. ஓம் செருக்கினை அறுப்பாய் போற்றி. ஓம் சினம் காணம் காப்பாய் போற்றி. ஓம் அறம்பொருள் இன்பமே போற்றி. ஓம் சகலமும் நீயே போற்றி. ஓம் வள்ளி மணாளனே போற்றி. ஓம் மயில்வாகனனே போற்றி. ஓம் சேவல் கொடியோனே போற்றி. ஓம் சக்தி வேலனே போற்றி. ஓம் அடியார்களின் மனனே போற்றி. ஓம் சத்திய தெய்வமே போற்றி. ஓம் நீக்கமற நிறைந்த தெய்வமே போற்றி. ஓம் பன்னிரு கரத்தோனே போற்றி. ஓம் சகல செல்வம் அருள்வாய் போற்றி. ஓம் சூன்யம் மறுப்பாய் போற்றி. ஓம் தடைகளை உடைப்பாய் போற்றி. ஓம் சித்தர்களின் சித்தனே போற்றி. ஓம் அடியார்களின் பக்தியே போற்றி. ஓம் கருணை கடலே போற்றி. என் மனதின் குடிகொண்ட நீக்கமற நிறைந்த தெய்வமான என் முருகனை நாளும் வணங்கிட சகல துன்பங்களும் நீங்கி வெற்றி தரும் வேலனை வணங்கி, வீரம் தரும் வேலனை வணங்கி, சகல செல்வமும் சகல ஞானமும் சகல ஆயுளும் சகல ஆரோக்கியமும் சக்தியான ஞானவேலனை வணங்கிட, கந்தனின் அருள்வேலனை வணங்கிட, முக்கண்ணின் திருவேலினை வணங்கிட, திருமாலன் பிரியமானவனாகிய கணபதியின் தமையனாகிய வெற்றி வேலனுக்கு போற்றி போற்றி.